வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் இன்று பிரதோஷமாகும் இந்நாளில் நாம் எப்படி சிவபெருமானை வழிபட வேண்டும், இன்று நாம் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும், எப்படி வீட்டிலேயே வழிபடலாம் என்பதை பற்றியும் இந்த தொகுப்பில் நாம் வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷம் தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த நாளில் நாம் நந்தி பகவானை வழிபடுவதன் மூலம் குரு பகவானின் அருளையும் நாம் பெறலாம். வியாழக்கிழமைகள் குரு பகவானுக்கு உரியவை. இந்நாளில் பொதுவாகவே தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு என்று நம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கார்கள். அதிலும் பிரதோஷத்தோடு சேர்ந்து வருவதால் இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். வியாழக்கிழமைகளை நாம் கடவுளை வழிபடும் பொழுது மகான்களின் வழிபாட்டையும் செய்து வருவோம். காரணம், இந்த உலகில் குருவாக திகழ்பவர்கள் மூலம் அந்த இறைவனின் திருவடியை நாம் அடையலாம் என்பது நம்பிக்கை. அதனால்தான் அருணகிரிநாதரும் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்றும் குருவாக வந்து அருளும்படி முருக கடவுளை நாம் வேண்டுகின்றோம். சிவபெருமானுக்கு முதன்மையான சீடராக விளங்குபவர் நந்தி தேவர். நந்தி பகவான் சிவபெருமானின் வாகனம், சிவனோடு இருப்பவர். சிவ என்பதற்கு மங்களம் என்று பொருள். நந்தி என்பதற்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் தருவார் என்றே பொருள். தகுதி இல்லாதவர்களை சிவ தரிசனம் பெறுவதை தடை செய்பவர் நந்தி. தர்மத்தை பின்பற்றினால் இறைவனின் தரிசனம் கிடைக்கும். இறைவனின் சந்நிதியில் நந்திக்கு பின் நின்று வணங்க வேண்டும் என்பதை தாத்பரியமும் தர்மத்தையும் பின்பற்றி அதன் மூலம் இறைவனை வழிபட வேண்டும் என்பதுதான். நந்தி பகவான் பிரதோஷ நாளில் நாம் வேண்டினால் வேண்டும் வரம் தருவார். இந்நாளில் அவரை நினைத்து வழிபடுவது சிவபெருமானின் பேரருளை நமக்கு தரும். அதனால்தான் பிரதோஷ தினத்தில் நந்தி தேவருக்கும் அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறுகின்றது. சிவபக்தர்களை ஓடி வந்து காக்கும் நந்தி தேவரை பிரதோஷ வேளையில் நினைத்து வழிபட அவரே குருவாக இருந்து நமக்கு இறை அருளை பெற்று தருவார். எனவே இன்று மாலை பிரதோஷ வேளையில் அனைவரும் வீட்டில் சிவபெருமானை நினைத்து சிவபெருமானுக்கு சுத்தமான பசும்பாலில் சிறு கற்கண்டு இட்டு நிவேதனமாக படைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவபுராணம் படியுங்கள் அல்லது ஒலிக்க செய்து கேளுங்கள். அதோடு இந்த இந்த நந்தி தேவருக்குரிய ஸ்லோகத்தையும் சொல்லி நாம் வணங்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலான மந்திரமான நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து பிரதோஷ வேளையில் நீங்கள் தியானிப்பதன் மூலம் நந்தி தேவரின் கருணையும் சிவபெருமானின் அருளையும் நீங்கள் பரிபூரணமாக பெறலாம். அதோடு இன்று நாம் பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் பிரம்மஹஸ்தி தோஷம், குரு சாபம் அகலும், குரு நீச்சம், குரு அஸ்தனம் பெற்றவர்களுக்கு கெடு பலன் குறையும், தர்ம காரியத்தில் யோக பலன் முழுமையாக கிடைக்கும், கோவில் தர்மகர்த்தா நீதிபதி பதவியில் இருந்த பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் சீராகும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், மூளை, கல்லீரல், மஞ்சக்காமாலை போன்ற நோய்களால் அவதிப்படுபவர்கள் இன்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் நோய்கள் நீங்கும், அடமானத்தில் இருக்கும் நகைகளை மீட்பீர்கள், ஆபரண சேர்க்கை ஏற்படும், வராத கடன்கள் வசூலாகும். மேலும் உங்களுக்கு அதிகமான பலன்கள் வேண்டுமென்றால் உங்களால் முடிந்தால் இன்று லட்டு தானம் செய்து வழிபடுங்கள்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.